வணக்கம் தமிழ் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காதல் வாழ்க்கை இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அது மட்டும் இல்லாம சிறு வயதினர் முதல் பெரியவர்கள் வரையிலான வியாபாரம், அலுவலக பணிகள், உத்தியோகம், கல்வி என அனைத்துமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான ராசி பலன்களை இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். நீங்களும் உங்க குடும்ப உறுப்பினர்களும் நலமாக இருக்கீங்களா? அதை எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்றோம். எனவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் தெரிந்து கொள்ள முடியுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுதுங்கிறதை இப்போ பார்க்கலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குருவும் பதினோராம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். பத்தாம் இடத்துல ராகு, மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் மற்றும் சனி ஆகிய இரண்டு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசியிலேயே நான்கு கூடியவன் ஆட்சி பலம் பெற்றுள்ள நல்ல சூழ்நிலையும் இருக்கிறதுனால இந்த மாதிரி சிறப்பான அமைப்புகள் காரணமா இன்னைக்கு உங்களுடைய ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நாளுங்க. ஆனா அதுல நீங்க கூடுதல் கவனமாக விழிப்புணர்வாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உங்களது நாட்பட்ட நோய்கள் கூட இப்பொழுது குணமாகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதற்கு உங்களுடைய கவனம், ஸ்பெஷலான அட்டென்ஷன் கண்டிப்பாக தேவை. ஸோ அற்புதமான ஒரு நாள். உங்களுடைய ஆரோக்கியம் மட்டுமில்ல, உங்களுடைய அம்மாவோட ஆரோக்கியம், தாயாரோட உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. எனவே ஆரோக்கியம் குறித்த நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு மனதில் உதயமாக்கி கொண்டு நீங்க அதை செயல்படுத்தலாம். அதற்கு அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு எந்த விதமான நோய்கள் உடலில் இருந்தாலும் அதெல்லாம் நீங்குவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் இப்போது பெற முடியும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய பயணங்கள் ஏற்பட்டால் அதெல்லாம் நீங்க தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக இருக்குங்க. எதிர்பாராத வகையில உங்களுக்கு பண வரவுகள் கையில கிடைக்கிறதுனால உங்களுடைய கையிருப்பு பணம், ரொக்க பணம் வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான நல்ல பண வரவுகள் பெருகும். நீங்க எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி வகைகளிலிருந்து கூட உங்களுக்கு வெவ்வேறு சோர்ஸ்ல இருந்து பணம் வரவுகள் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால உங்களுடைய கையில இருக்கக்கூடிய அந்த லிக்விட் கேஷ் வந்து அதிகரிக்குங்க. இப்பொழுது நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா புதிதாக டூ வீலர் அல்லது ஃபோர் வீலர் போன்ற வண்டி வாகனங்களை வாங்க முடியும். அதற்கான தருணங்களை இப்போ உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை ஏற்படுங்க. குடும்பம் முழுவதுமே ஆரோக்கியமாக இருக்கும். அதனால குடும்பத்தோட நீங்க மகிழ்ச்சியாக இன்றைய தினம் பொழுதை கழிக்க முடியும். அற்புதமான ஒரு நாள். உங்களது மூத்த உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அக்கா அல்லது அண்ணா வழியில உங்களுக்கு சிறப்பான நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. அலுவலக பணிகளில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்றைய தினம் உங்க காரியங்களை சிறப்பாக வேகமாக முடிக்க முடியும். ஸோ துரிதமாக உங்க காரியங்களை முடித்து நிறைய ஓய்வு நேரத்தை உருவாக்கி கொள்வதற்கு உங்களுக்கு இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இது வரைக்கும் கடன் சம்பந்தமான நெருக்கடி உங்களுக்கு இருந்து தொந்தரவு பண்ணுது அப்படின்னா அந்த மாதிரி நெருக்கடியிலிருந்து நீ வெளியே வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அல்லது கண்ட்ரோலா இருக்கும் கடன் சம்பந்தமான பிரச்சனைகள். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும், நிம்மதி கிடைக்கும். சமுதாய பணிகளை நீங்க தாராளமாக இன்னைக்கு நிறைய ஈடுபடலாம். பொதுப்பணிகள், சமுதாய பணிகள் ஈடுபடும் போது உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் புதிதாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் அற்புதமான தெளிவான நல்ல சூழ்நிலை உங்களுக்கு உங்க சிந்தனைகள் ஏற்படும். எனவே உங்களுடைய சிந்தனை வளம் சிறப்பாக இருக்கிறதுனால அதை பயன்படுத்தி கொண்டு நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்க வாகனம் ஓட்டும் போது குறிப்பாக இந்த வளைவுகள் எல்லாம் டேர்னிங்லாம் இருக்கு இல்லையா, அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. நீங்கள் கரெக்டாக தான் ஓட்டுவீங்க, ஆனால் மற்றவங்களுடைய கவனக்குறைவு காரணமாக சின்ன சின்ன விஷயங்கள் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தலாம். ஸோ கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் பாதுகாப்பு உபகரணங்களை, அதாவது ஹெல்மெட் போன்றவற்றை அணிந்து கொண்டு செல்வது நல்லது. இன்றைய தினம் உங்கள் அம்மா வழியில உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் இருக்குங்க. உங்கள் அம்மாவோட ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். மேலும் உங்கள் தாயின் தரப்பிலிருந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஒருவேளை உங்கள் தாய் வழி மாமா அல்லது தாய் வழி தாத்தா போன்றவர்கள் மூலமாக உங்களுக்கு பண உதவி கிடைக்கலாம். எனவே வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு நிதி நெருக்கடி குறையக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட பொறுமைங்கிறது குறைவாக தாங்க இருக்கும். ஆனால் பொறுமைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை வளர்த்துக் கொள்வதற்கு என்னென்ன பண்ணணுமோ அது நீங்கள் அதுக்குண்டான பயிற்சிகளை செய்யுங்க. நீங்கள் பொறுமையாக செயல்படுவதற்கு கவனமாக நல்ல ஒரு திட்டமிடலை மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்காக கோவப்பட்டு கடினமான அல்லது தகாத வார்த்தைகளும் பேசிடக்கூடாதுங்க. அதனால உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து அப்செட் ஆயிடுவாங்க. அது உங்களுக்கும் பாதிப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ உங்க வார்த்தைகளை கவனம் தேவை. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க கூடுதலாக அதிகமான நேரத்தை நீங்க அவர்கிட்ட நீங்க செலவிடலாம். இன்னைக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. சில பேர் வந்து காதல் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு போகலாம். திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கு இப்பொழுது வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு எல்லையில்லாத கிரியேட்டிவிட்டி உணர்வு தே தேவைப்படுங்க. அது உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஸோ உங்களுடைய திறமைகள் வெளிப்படுத்த முடியுங்க. உங்களுடைய கிரியேட்டிவிட்டி படைப்பாற்றல் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா வெவ்வேறு வகையில் உங்களுக்கு பெனிஃபிட்டான ஒரு நாளை நீங்கள் உருவாக்கி கொள்ளலாம். எதிர்காலம் சிறப்பாக அமையுங்க. உங்கள் திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துங்கள் நண்பர்களே. உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய கூடுதல் சக்தியையும் உங்கள் திறமையையும் நீங்கள் வந்து சிறப்பாக வெளிப்படுத்தினால் உங்களுக்கு ஏகப்பட்ட பயன்கள் இன்றைய தினம் கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி வச்சுக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு நல்ல சர்ப்ரைஸான ஒரு தகவல் உங்களுக்கும் உங்கள் வாழ்க்கை துணைக்கும் இடையில இன்னைக்கு வந்து சேரும். எனவே சிறந்த ஒரு நாள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு தித்திப்பாக மாறக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மற்றபடி இன்னைக்கு எல்லா வகையிலும் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. நீங்க கூட இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் கூட பழகும்போது அனுசரித்து போறது நல்லது. திடீர்னு சில செலவுகள் உங்களுக்கு ஏற்படும் போது அதெல்லாம் நீங்க ஈஸியாக சமாளிக்க முடியும். இன்றைய தினம் நீங்க வந்து கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்து நிம்மதி பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மேலும் உங்க காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை எல்லாமே நீங்க சூப்பராக இருக்கும். இன்றைய தினம் வார்த்தைகளை மட்டும் கவனமா இருக்கணுங்க. மேலும் பயணங்களின் போது பாதுகாப்பு உபகரணங்களை நீங்க அணிந்து கொண்டு வண்டி வாகனங்களில் நீங்க பயணிப்பது உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு குடும்ப ஆதரவு, அம்மா வழியில இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் ஆதரவு எல்லாமே பெருகக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக அது அமையும் பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஃபைவ் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் மற்றும் உங்களுடைய ரொக்க பணம், கையிருப்பு, லிக்விட் கேஷ் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்கள் எதிர்பார்க்காத சில வகைகளில் உங்களுக்கு நிதி நன்மை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. நல்ல பண வரவுகள் பெருகும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். கையிருப்பு கூடுறதுனால உங்களுடைய கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை சமாளிப்பதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க நண்பர்களே. உங்களுடைய மூத்த அக்கா அல்லது அண்ணன் போன்ற மூத்த சகோதரர்கள், உடன்பிறப்புகள் உங்களுக்கு நல்ல உதவி செய்வாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள். பணம் கையிருப்பு அதிகரிக்கும். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க காரியங்களை கொஞ்சம் வேகம் கூடக்கூடிய ஒரு நாளுங்க. அதனால உங்க பணிகள் எல்லாத்தையும் சிறப்பாக முடிக்க முடியும், சீக்கிரமா முடிக்க முடியும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய அல்லது கண்ட்ரோல்ல வரக்கூடிய நிதி நெருக்கடி ஏற்படாத ஒரு மகிழ்ச்சியான நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்க வேகம் கூடக்கூடிய ஒரு நாள், செயல்திறன் அதிகரிக்கும். இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு பயணங்கள் மூலமாக நல்ல வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால பயணங்களை நீங்க எக்காரணம் கொண்டும் தவிர்க்க வேண்டாம். நல்ல பயணங்கள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். உங்க உடல் ஆரோக்கியத்துல நீங்க அலட்சியம் இல்லாம கொஞ்சம் செயல்பட்டீங்கன்னா ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாத்தையும் நீங்க நீக்கிக் கொள்ள முடியுங்க. நல்ல மனத்தெளிவு மற்றும் உடல் அளவில் நல்ல தெளிவு ஏற்படக்கூடிய அற்புதமான ஒரு நாள். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு பயணங்கள் மூலமாக ஏற்படும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.